இந்தியாவினுடைய ஆக்கிரமிப்பு போக்கு என்பது இலங்கை மீது பாரிய அளவிலே செலுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது.
குறிப்பாக நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள் NPP அரசு ஊழல் தொடர்பாக காத்திரமான பங்காற்றுகிறது என்று சொல்லி.
ஆயிரக்கணக்கான கடத்தல்கள் தொடர்பாக, காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பாக தொடர்ச்சியாக tamil மக்களினுடைய கேள்விக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற ஒரே ஒரு பதில் பிள்ளையான். இந்தியாவோடு செய்யப்படுகின்ற ஒப்பந்தங்கள் இந்தியா தன்னுடைய அகண்ட பாரதம் என்கின்ற கொள்கையிலே இலங்கையை ஆக்கிரமிப்பதற்கான ஒரு அடித்தளத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றதா என்கின்ற அந்த விடயம் எங்களுக்கு தேவை. அதற்கு மேல் இருக்கின்ற கோட்டபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச போன்றோரை கைது செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது என்று நாங்கள் பேசியிருக்கிறோம்.
ராஜபக்ச தரப்புகள் மீது கை வைப்பதற்கு இன்னமும் NPP அரசு தயங்கிக் கொண்டிருக்கிறது.
இலங்கை அரசினுடைய பின்னணி இல்லாமல் அவர்கள் ஆயுதத்தை கொண்டு இவ்வளவு சுதந்திரமாக இங்கு நடமாடி இருக்க முடியாது. பிள்ளையான் ஒரு கொலையை செய்திருந்தார்.
வணக்கம், இது Chakaraviyugam. வார்த்தையினம் வாழ்கொண்ட கருத்துக்களோடு மோதுகின்ற களம். இன்றைய நாளும் மிக முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக பேசப் போகிறோம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் மக்கள் போராட்ட முன்னணி ஊடாக தொடர்ச்சியாக செயல்பட்டு வரக்கூடிய ரஜீவ்காந்த் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் ரஜீவ்காந்த்.
வணக்கம்.
இப்போது அரசியல் பரப்பு, ஸ்ரீலங்காவுடைய அரசியல் பரப்பு எப்படி இருக்கிறது உங்களுடைய பார்வை?
இலங்கையினுடைய அரசியல் நிலைமைகள் என்பது 2022ஆம் ஆண்டு காலி முகத்திடலில் இடம்பெற்ற ஒரு பாரிய போராட்டத்தின் பின்னர் ஒட்டுமொத்த இலங்கையினுடைய அரசியல் பண்பாடுகள் மாற வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பு அனைவருக்கும் இருந்தது. வடகிழக்கு மக்களை பொறுத்த வரைக்கும் அந்தளவுக்கு அந்த எதிர்பார்ப்பு இருக்கவில்லை. ஆனாலும் ஒட்டுமொத்த இலங்கை என்று எடுத்துக்கொண்டால் அந்த காலி முகத்திடல் போராட்டம் ஒரு மைய புள்ளியாக இருந்து அதிலிருந்து ஒரு பாரிய மாற்றங்களை நோக்கி நகர வேண்டும் என்ற சிந்தனைகள் இருந்தது. அதனூடாகத்தான் NPP என்கின்ற அரசாங்கத்தை மக்கள் தேர்ந்தெடுத்தார்கள். இதன் பின்னர் NPP அரசாங்கம் வருவதற்கு tamil மக்களும் பாரிய அளவிலே தங்களுடைய வாக்குகளை வழங்கியிருந்தார்கள். ஆனாலும் கூட நீண்ட காலமாக எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளுக்கு ஏனைய தேசிய இனங்களுக்கான அங்கீகாரம், சுயாட்சி, பாரிய நீதி கோரும் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை NPP அரசு சரியான முறையில் முன்வைக்கவில்லை. இவற்றையெல்லாம் சீர் செய்கின்ற விதமாக தான் நாங்கள் சில விடயங்களை வைத்திருந்தோம். ஆனால் இன்றைய அரசியல் நிலைமை என்பது குறிப்பாக வடகிழக்கில் வாழ்கின்ற tamil மக்களுக்கான அரசியல் தீர்வு, காணிகள் சம்பந்தமான பிரச்சனைகள், அரசியல் கைதிகளினுடைய விடுதலை, காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதி கோருகின்ற விடயங்கள், மற்றது இராணுவமயமாக்கல், சிங்களமயமாக்கல், பௌத்தமயமாக்கல் என்று நீண்ட காலமாக எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற அடக்குமுறை சார் பிரச்சனைகள், நீதி கோருகின்ற விடயங்களுக்கு சரியான முறையில் எந்த ஒரு தீர்வும் வழங்கப்படவில்லை என்கின்ற அந்த குற்றச்சாட்டு இருக்கின்றது. குறிப்பாக NPP அரசு பொறுப்பேற்று ஓராண்டு ஒரு 9-10 மாதங்கள் தான் ஆகின்றது. ஆனாலும் சில விடயங்களை உடனடியாக செய்யக்கூடியதாக இருந்தது அவர்களுக்கு, ஆனால் செய்யவில்லை. சில விடயங்களுக்கான ஆரம்பகட்ட முயற்சிகளை எடுக்கக்கூடிய சாத்தியங்கள் இருந்து அதற்கான வேலைகளும் இன்னும் சரியாக செய்யப்படவில்லை என்கின்ற அந்த பார்வைகள் எங்களிடம் இருக்கின்றது. எனவே வடகிழக்கு என்கின்ற அரசியலை மையப்படுத்தி பார்க்கும் பொழுது இப்படியான பிரச்சனைகள் இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக இலங்கையினுடைய அரசியல் என்று பார்க்கும் பொழுது இந்தியாவினுடைய ஆக்கிரமிப்பு போக்கு என்பது இலங்கை மீது பாரிய அளவிலே செலுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே இது தொடர்பாக பாரிய எதிர்நிலைப்பாட்டை கொண்டிருந்த NPP அரசு இதற்கு முன்னர் அவர்களுடைய திட்டங்கள் தொடர்பாக, அவர்கள் இலங்கையுடன் மேற்கொள்கின்ற புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தொடர்பாக பாரிய அளவிலே விசனங்களை தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அதே வகையான ஒப்பந்தங்களை இன்று இவர்கள் வந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள் இந்தியாவோடு. இந்தியாவோடு செய்யப்படுகின்ற ஒப்பந்தங்கள் இந்தியா தன்னுடைய அகண்ட பாரதம் என்கின்ற கொள்கையிலே இலங்கையை ஆக்கிரமிப்பதற்கான ஒரு அடித்தளத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றதா என்கின்ற அந்த விடயம் எங்களுக்கு தேவை. குறிப்பாக மன்னார் மீது செலுத்தப்படுகின்ற ஆக்கிரமிப்புகள், மன்னார் மக்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனைகள், அதானியினுடைய செயற்திட்டங்கள், திருகோணமலையினுடைய எண்ணெய் தாங்கிகளை கையளித்தல், திருகோணமலை துறைமுகத்தை கையளித்தல் மற்றும் திருகோணமலையில் இருக்கின்ற கனிய வளங்களை அகழ்வதற்கான அந்த முன்னெடுப்புகள், மற்றது பாதுகாப்பு உடன்படிக்கை, இரு நாட்டுக்கும் இடையிலான பாதுகாப்பு உடன்படிக்கை, எங்களுடைய பயோமெட்ரிக் அடையாள அட்டையை இந்தியாவிடம் கொடுத்து செய்வது போன்ற விடயங்கள் எல்லாம் இன்று ஆரம்பகட்ட பூர்வாங்க பணிகள் ஆரம்பித்திருக்கின்றது அல்லது புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. இவையெல்லாம் முன்னொரு காலத்திலே NPP அல்லது JVP-யினரால் பாரிய அளவிலே எதிர்க்கப்பட்ட விடயங்கள். இது உண்மையிலே நாட்டுக்கு சில வேளைகளில் பாரிய அழுத்தங்களையும் பிரச்சனைகளையும் எதிர்காலத்தில் கொண்டு வரலாம். அதே போன்று இலங்கையில் உங்களுக்கு தெரியும், திரைசரியில் பணம் இல்லாத நிலைமை இருக்கின்றது. இலங்கையினுடைய IMF-இனுடைய வருகையும் IMF கடன் தொடர்பாகவும் இவர்களுக்கு இருந்த நிலைப்பாடுகள் வேறு, இன்று அவர்கள் கைக்கொள்கின்ற நிலைப்பாடுகள் வேறு. IMF-இனால் சர்வதேச நாணய நிதியத்தினால் எங்களுக்கு கூறப்படுகின்ற அத்தனை விடயங்களை நாங்கள் அமுல்படுத்தும் பொழுது இலங்கை போன்று மூன்றாம் தர உலக நாடொன்று அதிகளவிலே பொருளாதார ரீதியாக நலிவடைந்த மக்களை கொண்டிருக்கின்ற நாட்டிலே அனைத்து விடயங்களையும் நலத்திட்டங்களையும் தடுத்து நிறுத்தும் பொழுது, விலை உயர்வை ஏற்படுத்தும் பொழுது, இலவச விடயங்களுக்கு நாங்கள் மீண்டும் பணம் அறவிடும் பொழுதெல்லாம் இங்கு பாரிய அளவிலே பிரச்சனைகள் ஏற்படும். அப்பாவி மக்கள் அல்லது வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கிற மக்கள் மிக பாரிய அளவிலே பாதிக்கப்படுவார்கள் என்ற அந்த சிந்தனை இல்லாமல் இன்று செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். மறுமுனையிலே இன்னொரு விடயம், இந்த நாடு ஊழலால் பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டு கொண்டிருந்தது. ஊழல் விடயங்களில் NPP அரசு உண்மையில் ஊழல் விடயங்களில் ஒரு காத்திரமான விடயங்களை முன்னெடுக்கின்றது என்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இலங்கை போன்ற ஒரு நாட்டை ஒரு சிறந்த இடத்திற்கு கொண்டு வருவதற்கான பணியாக அமையாது. சரியான பொருளாதார கொள்கைகள், திட்டமிடல்கள், நீண்ட காலமாக எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற இனப்பிரச்சனைக்கான ஒரு சிறந்த தீர்வு, அந்தந்த மக்களை அவர்களுடைய சுயாட்சி அலகுகளை ஏற்படுத்தி கொடுத்து அவர்களுடைய பொருளாதாரத்தை அவர்களே முன்னேற்றுகின்ற ஒரு தன்மையை ஏற்படுத்தும் பொழுது ஒட்டுமொத்தமாக இலங்கை முன்னேறக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கின்றது. எனவே அந்த மாதிரியான சிந்தனைகள் எல்லாம் அவர்களிடம் இல்லாத அந்த சூழ்நிலையை தான் நாங்கள் இன்று இந்த அரசியலில் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
குறிப்பாக நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள் NPP அரசு ஊழல் தொடர்பாக காத்திரமான பங்காற்றுகிறது என்று சொல்லி. நீங்கள் குறிப்பிடுகின்ற அந்த ஊழல் தொடர்பான பணிகள் குறிப்பாக அம்புகளை நோக்கியதாக இருக்கிறது. அம்புகளை எய்தவர்கள், அவர்களை கட்டுப்படுத்தி வைத்திருந்தவர்கள், அவர்களை ஒரு வழிப்படுத்தியவர்கள் அல்லது இந்த அளவுக்கு ஆக்கியவர்கள் என்று சொல்லப்படுகின்ற ராஜபக்ச தரப்புகள் மீது கை வைப்பதற்கு இன்னமும் NPP அரசு தயங்கிக் கொண்டிருக்கிறது. இதனை எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
ராஜபக்ச தரப்பு வெறுமனே ஊழலில் மட்டும் அவர்கள் சம்பந்தப்பட்டவர்கள் அல்ல, அவர்கள் கொலைகளோடு, அரசியல் படுகொலைகளோடு மிக நெருக்கமான சம்பந்தத்தை உடையவர்கள். நாங்கள் மிக அதிகளவிலான விமர்சனத்தை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக ஏனைய தரப்புகள் மீது நடத்தப்படுகின்ற விசாரணைகள் அளவிலே ராஜபக்ச தரப்பு மீது நடத்தப்படுவதில்லை. உதாரணத்திற்கு பிள்ளையான் மற்றும் இனிய பாரதி கைதாகி இருக்கின்றார்கள். இந்த கைது ஊழல் தொடர்பாக அல்ல, இந்த கைது படுகொலைகள் தொடர்பான ஒரு கைது. இந்த படுகொலையின் சூத்திரதாரியாக பிள்ளையானும் இனிய பாரதியும் இருந்தால் உங்களுக்கு தெரியும், திரு ரவீந்திரநாத் அவர்கள் மட்டக்களப்பு பல்கலைக்கழகத்தினுடைய உபவேந்தராக இருந்தவர். அவருடைய கடத்தல் வழக்கு சம்பந்தமாக தான் முதலில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டார். பின்னர் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக அவரிடம் விசாரணை நடத்தப்படுகின்றார். பயங்கரவாத தடைச்சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பயங்கரவாத தடைச்சட்டத்தில் கைது செய்யப்பட்டு 90 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த 90 நாட்கள் தடுத்து வைக்கும் ஆணையை பிறப்பித்தவர் அனுரகுமார திசாநாயக்க, ஒரு நீதிமன்றம் இல்லை. இதே அனுரகுமார திசாநாயக்கவால் ஏன் மஹிந்த ராஜபக்ச, கோட்டபாய ராஜபக்சகளுக்கு இந்த சட்டத்தை பிரயோகித்து கைது செய்ய முடியாது என்கின்ற கேள்வியை நாங்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் பிள்ளையான் ஒரு கொலையை செய்திருந்தால் அந்த கொலைக்கு அதற்கு மேலிருந்து ஆணையிட்டவர்கள் அல்லது அவர்களை வழிநடத்தியவர்களாக யார் இருந்திருப்பார்கள் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஏனென்றால் பிள்ளையான் குழு என்கின்ற ஒரு ஆயுத குழுவை உருவாக்கி அவர்களை வழிநடத்தியவர்கள் யார் என்பது அனைவருக்கும் தெரியும். இலங்கை அரசினுடைய பின்னணி இல்லாமல் அவர்கள் ஆயுதத்தை கொண்டு இவ்வளவு சுதந்திரமாக இங்கு நடமாடி இருக்க முடியாது. எனவே அவர்கள் மீது இருக்கின்ற குற்றச்சாட்டுகள், அவர்கள் செய்திருப்பார்கள் என்று கூறக்கூடிய குற்றச்சாட்டுகள், அவர்கள் செய்திருப்பார்கள் என்று கூறக்கூடிய கொலைகள் எல்லாம் அதிக அளவில் இருக்கின்றது. அவைகள் மீது சந்தேகம் கொண்டு அவர்களை பயங்கரவாத தடைச்சட்டத்தில் கைது செய்வதாக இருந்தால் இனிய பாரதி பிள்ளையானை விட அதற்கு மேல் இருக்கின்ற கோட்டபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச போன்றோரை கைது செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது என்று நாங்கள் பேசியிருக்கின்றோம். அதேபோல் நீங்கள் கேட்ட கேள்வி ஊழல் தொடர்பாகவும் கடந்த காலங்களில் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கான விசாரணைகள் தடைகள் இல்லாமல் ஒரு சுயாதீன அடிப்படையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் சிலருக்கு தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கின்றது, சிலர் கைதாகின்றார்கள். அடிக்கடி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிடம் சென்று முறைப்பாடுகள் செய்யப்படுகின்றது, முறைப்பாடுகள் விசாரிக்கப்படுகின்றது. ஆனால் பாரிய ஊழல் குற்றச்சாட்டுகளில் இருக்கக்கூடியவர்கள், இலங்கையின் பொருளாதாரத்தை மிக மோசமாக நலிவடைய செய்தவர்கள் என்று குறிப்பிட்டு இவர்களே காலிமுகத்திடல் போராட்டத்தின் போது பொருளாதார குற்றவாளி என்று கூறிய கோட்டபாய ராஜபக்ச எல்லாம் இன்று சர்வசாதாரணமாக நடமாடிக்கொண்டிருக்கின்றார், அழைக்கப்படவில்லை.
ஒரு விசாரணையை கூட அழைக்கப்படவில்லை.
எனவே அது ஒரு மிக பிரச்சனையான விடயம்தான். ஏனென்றால் இப்படியான அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் முதன்மையாக மேலிருந்து வழி நடத்தியவர்கள் அல்லது இந்த நாட்டை அழித்தவர்கள் என்று இவர்களை விமர்சனம் செய்தவர்களை விட்டு வைத்திருப்பது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று அல்ல. நடக்கின்ற ஒரு சில நல்ல விடயங்களை நாங்கள் சொன்னாலும் கூட நாங்கள் எங்களுடைய எதிர்பார்ப்பு, மக்களினுடைய எதிர்பார்ப்பு என்பது வேறொன்று தான். அவற்றை செய்வதற்கு ஏன் இவர்கள் தயங்குகின்றார்கள் என்ற கேள்வியை நாங்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம்.
குறிப்பாக நீங்கள் குறிப்பிடுவது போலதான் கடந்த அரசுகளை விட NPP அரசு ஒரு வேறு கோணத்திலே பயணிக்கிறது என்ற ஒரு பார்வை மக்களிடம் இருக்கிறது. ஆனால் எங்களுக்கு கடந்த 75 ஆண்டு கால வரலாறு இருக்கிறது. நாங்கள் கற்றுக்கொண்ட பாடங்களின் அடிப்படையில் இந்த அரசுகள் ஒவ்வொன்றும் கைது செய்வது என்பது வழமையானது. ஒவ்வொரு மிருசுவில் படுகொலை தொடக்கம் எல்லாவற்றிலும் கைது செய்திருக்கிறார்கள். ஆனால் தீர்ப்புகளை, தண்டனைகளை நோக்கி செல்கிறார்களா என்று சொன்னால் மிகப்பெரிய கேள்வி எழுந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே தான் ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்டலாம் என்று நினைக்கிறேன். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக மிகப்பெரிய சாட்சியமாக இருந்தவர் அசாத் மௌலானா. அசாத் மௌலானா IBC தமிழுக்கு வழங்கிய பிரத்யோக சபையில் கூட குறிப்பிட்டிருந்தார், பிள்ளையான் தொடர்பான ஆவணங்கள் யாவும் அளிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி. இப்போது பிள்ளையானை கைது செய்து வைத்திருக்கக்கூடிய NPP அரசு பிள்ளையான் தொடர்பான ஆவணங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்போம், பிள்ளையான் நிறைய விடயங்கள் சொல்லியிருக்கிறார், இதை நிறைய விடயங்கள் சொல்லியிருக்கிறார், ஆவணங்கள் சமர்ப்பிக்க போகிறோம், இப்படியான வார்த்தைகளை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதை என்ன என்ற விடயங்களை கூட வெளிப்படுத்துவதற்கு அவர்கள் தயாரில்லை. இப்போது ஐநாவினுடைய செப்டம்பர் கூட்டத்தொடரை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு தங்களை ஒரு நல்ல பிள்ளையாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்பது NPPயினுடைய விருப்பம். அதை தாண்டி வேறு வேறு குற்றச்செயல்கள் அல்லது மிகப்பெரிய விடயங்களை மறைப்பதற்காக பிள்ளையான ஒரு பலிக்கடாவாக பயன்படுத்தப்படுகிறாரா?
நிச்சயமாக. ஏனென்றால் வடகிழக்கிலே குற்றச்சாட்டுகள் ஒரு 1000 குற்றச்சாட்டுகள் இருக்கும் என்றால் இந்த 1000 குற்றச்சாட்டுகளில் 990 குற்றச்சாட்டுகள் இராணுவத்தின் மீது இருக்கின்றது. அதாவது காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பாக அல்லது கொலைகள் தொடர்பாக. பிள்ளையான் போன்ற இந்த tamil பேசக்கூடிய இராணுவத்தோடு இணைந்து செயற்பட்ட குழுக்களினுடைய கொலைகள் என்பது ஒரு சிறிய அளவிலே இருக்கின்றது. அதற்கான பொறுப்புக்கூறலும் அரசாங்கத்தினுடைய பொறுப்புக்கூறலும் வெவ்வேறு கோணங்களில் ஆராயப்பட வேண்டிய ஒன்று. இராணுவம் என்பது மக்களை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒன்று. பாதுகாப்பதற்கான உரிமையை உரித்துடைய இராணுவத்தினர் அப்பாவி மக்களை கொல்வது என்பது மிகப்பெரிய குற்றச்சாட்டாக கருதப்பட வேண்டும். மிகப்பெரிய குற்றச்சாட்டு, ஒரு தேச துரோகம், மிகப்பெரிய ஒரு தீவிரவாதம், அரச தீவிரவாதம் என்றெல்லாம் வர்ணிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஒரு ஆயுதக்குழு என்பது நிச்சயமாக கொலை செய்யக்கூடிய ஒரு குழு தான். அவர்களை வேறு விதமாக கையாள வேண்டும். இந்த அரசியல் படுகொலைகள் இனப்பிரச்சனைகளுக்கு மூலாதாரமாக இருந்த சில பிரச்சனைகள் இராணுவத்தினருடைய அடாவடி தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆனால் மறுமுனையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போன்று பிள்ளையான் தான் இந்த அரசாங்கத்தின் கீழ் ஒரு கடத்தல் வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். அதாவது ஆதாரம் எதுவும் தேவையில்லை, அனுரகுமார திசாநாயக்க நினைத்தால் கையெழுத்து வைத்தால் அவரை தடுத்து வைக்க முடியும் என்ற அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு தெரிந்த ஒரே ஒரு கடத்தல் வழக்கு இதுதான். ஏனென்றால் அதில் சம்பந்தப்பட்டிருப்பவர் ஒரு tamil பேசக்கூடியவர். அவரை கைது செய்வதால் தென்னிலங்கையில் எந்த கொதிப்பு நிலையும் ஏற்படாது. மறுமுனையிலே பிள்ளையானை கைது செய்வதால் வடகிழக்கிலும் அவ்வளவு பெரிய ஒரு பாரிய அழுத்தங்கள் ஏற்பட போகுது. வடிவாக விளங்கிக் கொள்ளுங்கள், அழுத்தங்கள் ஏற்படாத கைதுகளை செய்வதைத்தான் இவர்கள் குறியாக இருக்கின்றார்கள். இது ஒரு இராணுவத்தினரை, ஒரு இராணுவத்தை சார்ந்த குற்றஞ்சாட்டப்பட்ட ஒருவரை, வசந்த கருணாகொட போன்று பல குற்றச்சாட்டுகள் இருக்கக்கூடிய ஒருவரை இன்று பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்தால் என்ன நிலைமை ஆகும் என்பதைத்தான் NPP பயப்படுகின்றது. சிங்கள இனவாதிகளுக்கு பயந்து சிங்கள இனவாதிகளை மனம் குளிர வைப்பதற்காக இராணுவத்தினரை ஒரு சிறந்த வெற்றி வீரர்களாக காட்டுபவர்களை மனநோக வைக்கக்கூடாது என்பதற்காக ஒரு அரசாங்கம் செயற்படுமாக இருந்தால் அது tamil மக்களுக்கு எதிரான ஒரு அரசாங்கம் தான் நான் எப்பவுமே பார்ப்பேன். ஏனென்றால் இங்கு இராணுவத்தினர் அல்ல முக்கியத்துவம், இங்கு முக்கியத்துவம் என்பது மக்கள். அது தமிழராக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், சிங்களவராக இருக்கட்டும், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இராணுவத்தினரால் ஒரு அநீதி இழைக்கப்பட்டால், அது சிங்கள மக்களுக்கு இழைக்கப்பட்டாலும், முஸ்லீம்களுக்கு இழைக்கப்பட்டாலும், தமிழர்களுக்கு இழைக்கப்பட்டாலும் அவர்களை தண்டிக்கக்கூடிய ஒரு அரசு இருக்க வேண்டும். இன்று முப்படை தளபதியாக இருக்கக்கூடிய ஜனாதிபதி தனக்கு கீழ் இருக்கக்கூடிய இராணுவத்தினர் எத்தனையோ குற்றச்செயல்களை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கான அடிப்படை விசாரணைகளை கூட அவர் எடுப்பதற்கு தயாராக இல்லை. மாறாக ஆயிரக்கணக்கான கடத்தல்கள் தொடர்பாக, காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பாக தொடர்ச்சியாக tamil மக்களினுடைய கேள்விக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற ஒரே ஒரு பதில் பிள்ளையான். எனவே பிள்ளையானை தவிர இங்கு யாரும் கடத்தலில் ஈடுபடவில்லை என்கின்ற முடிவுக்கு நாங்கள் பெறுவது. எனவேதான் இந்த அரசாங்கத்தினுடைய அந்த மென்மையான செயற்பாடு, யாரை தடுத்து வைத்தால் இங்கு எந்த சத்தமும் வராது, யாரை தடுத்து வைத்தால் தங்களுக்கு பிரச்சனை வராது என்கின்ற அடிப்படையில் என்ற கோணத்தில் தான் இந்த பிள்ளையான் இனிய பாரதியினுடைய கைது இடம்பெற்றிருக்கின்றது. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக பேசுகின்றார்கள். ஈஸ்டர் தாக்குதலோடு பிள்ளையானை தொடர்படுத்துகின்றார்கள். ஒரு சிக்கலும் இல்லை. பிள்ளையானுக்கு அதில் சம்பந்தம் இருந்தால் நிச்சயமாக அவர் தண்டனை பெற வேண்டிய ஒருவர் தான். உங்களுக்கு தெரியும், பாதுகாப்பு அமைச்சர், உள்துறை அமைச்சர் உட்பட அனைவரும் பிள்ளையான் சில தகவல்களை கூறியிருந்தார் என்று தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தில் கூறுகின்றார்கள். வெளியில் கூறவில்லை, பாராளுமன்றத்தில் கூறுகின்றார்கள். எனவே அதனை அடிப்படையாக வைத்து பிள்ளையானை தடுத்து வைப்பதில் பயங்கரவாத தடை சட்டம் தேவையில்லை, சாதாரண சட்டங்கள் ஊடாக கூட அவரை தடுத்து வைக்கலாம் என்ற பயங்கரவாத தடை சட்டத்துக்கு நாங்கள் உடன்படவில்லை. ஆனால் ஏன் இந்த ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக அன்று பாரிய அளவிலே குற்றஞ்சாட்டப்பட்ட கோட்டபாய ராஜபக்ச அல்லது ராஜபக்ச தரப்பு, இதற்கு பின்னணியிலிருந்து செயற்பட்டவர்கள் என்று கூறக்கூடிய சுரேஷ் சாலே, இப்படி பலர் குற்றஞ்சாட்டி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அவர்களுடைய பெயர்கள் அங்கிங்கே அடிபட்டு கொண்டே இருக்கின்றது. இவர்கள் இவர்களோடு பேசினார்கள் என்கின்றார்கள், எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டே இருக்கின்றது. ஏன் இப்படிப்பட்டவர்களை தடுத்து வைத்து நீங்கள் விசாரணை செய்யவில்லை என்கின்ற கேள்வி எங்களுக்கு இருக்கின்றது. எனவே உங்களை பொறுத்தவரையில் இங்கு வெற்றி வீரர்கள் அல்லது இராணுவத்தினர் என்பவர்களை ஒரு போலியான பிம்பம் ஒன்றை கட்டமைத்து சிங்கள மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த பிம்பத்தை உடைப்பதற்கு நீங்கள் தயாராக இல்லை. அந்த பிம்பத்தை உடைக்காமல் உங்களுக்கு tamil மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க முடியாது. எனவே tamil மக்களுக்கான நீதியை நீங்கள் பெற்றுக் கொடுக்க மாட்டீர்கள் என்ற இடத்திற்கு தான் எங்களால் வர முடியும்.
நிச்சயமாக திரு ராஜீவ்காந்த் அவர்களே, குறிப்பாக இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக பிள்ளையானுக்கு கூறப்படுகின்ற விடயம், பிள்ளையான் இது தொடர்பாக அறிந்திருந்தார். ஆனால் இந்த விவகாரத்தில் முற்றுமுழுதாக குற்றம் சாட்டப்படுகின்ற ஒரு தரப்பு இராணுவ புலனாய்வு பிரிவு, அதனுடைய பிரதானியாக இருக்கக்கூடிய சுரேஷ் சாலை மிகப்பெரிய ஒரு குற்றவாளியாக அடையாளப்படுத்தப்படுகிறார். அரசு புலனாய்வு திணைக்களத்தினுடைய அப்போதைய பணிப்பாளராக இருந்திருக்கக்கூடிய நிலந்த ஜெயவர்தன பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அவர் சகல குற்றச்சாட்டுகளையும் ஒப்புக்கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் கைது செய்யப்படவில்லை.
கைது செய்யப்படவில்லை.
இதை தாண்டி இன்னும் ஒரு விடயம், இப்போது இராணுவ புலனாய்வு பிரிவை நோக்கி எழுப்பப்படுகிற கேள்விகளுக்கும் அவர்களை நோக்கி விரல் சுட்டப்படுகின்ற நேரத்திலே மீண்டும் ஒரு சதிச்செயல்தான் இடம்பெறுகிறதா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய விடயம் கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக கொழும்பிலே கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் என்ற ஒருவர் ஆயுதத்தோடு இருந்தார் என்ற விடயம். அந்த விடயத்தை எப்படி பார்க்கிறீர்கள்? குறிப்பாக புனர்வாழ்வு அளிக்கப்பட்டவர், இராணுவத்தினால் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் என்று குறிப்பிடுகிறார்கள். புனர்வாழ்வு பெற்ற முன்னாள் போராளிகளில் ஒரு சிலர் இராணுவ புலனாய்வு கட்டமைப்போடு சேர்ந்து இயங்கிய தகவல்கள் இருக்கிறது. அதை தாண்டி முன்னாள் விடுதலை புலி இயக்க உறுப்பினர் என்று சொன்னால் பிள்ளையானுடைய தரப்பு, கருணாவினுடைய தரப்பு, இவர்களையும் அந்த பட்டியலுக்குள் சேர்ப்பார்கள். அவர்கள் இராணுவத்தினுடைய ஒரு ஒட்டுக்குழுவாக செயற்பட்டவர்கள். இதனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? ஏன் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்த விவகாரத்திலும் புலிச்சாயம் பூசப்படுகிறதா?
நல்ல கேள்வி. உண்மையா அதுக்கு முன்னர் உங்களுக்கு இன்னொரு விடயத்தை சொல்கிறேன். இப்போ சமீபத்தில் ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னர் ஜலீல் என்கின்ற ஒரு நபர் மட்டக்களப்பில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த ஜலீல் வந்து ஒரு புலனாய்வு பிரிவிலே பணியாற்றக்கூடிய ஒருவர், புலனாய்வு பிரிவுக்கு தகவல் வழங்கக்கூடிய ஒருவர், ஒரு போலீஸ் நிலையத்தில் பணியாற்றி கொண்டிருந்திருக்கின்றார். இந்த ஜலீலை எதற்காக கைது செய்திருக்கின்றார்கள் என்றால், 2017-18 ஆண்டு பகுதிகளில் 2 போலீசார் சுட்டுக் கொல்லப்படுகின்றார்கள் வவுனியாவில். அவர்களுடைய ஆயுதம் களவாடப்படுகின்றது. அதன்போது உடனடியாக கொழும்பிலிருந்து ஒரு பாரிய புலனாய்வு, குற்ற புலனாய்வு பிரிவு அணி ஒன்று இங்கு வருகின்றது. இவர்களோடு ஜலீலும் பணியாற்றுகின்றார். இந்த அணி தங்களுடைய திறமையால் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கின்றது. 2 முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்கள் நவம்பர் மாத இறுதியில் இடம்பெற்றபடியால் மாவீரர் தின நிகழ்வுகளுக்காக இவர்கள் இந்த கொலையை செய்திருக்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படுகின்றது. இலங்கையினுடைய இராணுவத்தினுடைய பேச்சாளர், இராணுவ தளபதி போன்றோரெல்லாம் இந்த நாங்கள் பிடித்து விட்டோம், இனி இலங்கைக்கு இப்படியான பிரச்சனைகள் வரப்போவதில்லை, இது விடுதலை புலி உறுப்பினர்கள், முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்கள் இந்த கொலையை செய்தார்கள் என்றெல்லாம் பரவலாக பேசி அது செய்திகளில் எல்லாம் வந்து அவர்களை கைது செய்து பயங்கரவாத தடை சட்டத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விட்டாச்சு. அதன் பின்னர் அந்த கைது செய்யப்பட்டவருடைய ஒரு மனைவி தன்னுடைய கை குழந்தையோடு வீதியிலிருந்து எனது கணவர் குற்றவாளி அல்ல என்றெல்லாம் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருந்தார். யாரும் அவரை கணக்கெடுக்கவில்லை. இதன் பின்னர் சிறிது காலம் சென்ற பின்னர் 2018ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி இந்த ஈஸ்டர் தாக்குதல் இடம்பெறுகின்றது. 2019 ஈஸ்டர் தாக்குதல் இடம்பெறுகின்றது. ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னர் 2 நாட்களுக்கு ஈஸ்டர் தாக்குதலுக்கு அடுத்த நாளே உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பில் ஒரு பாரிய வெடிகுண்டு மற்றது இதெல்லாம் வெடித்து அந்த ஒரு வீட்டில் இருந்து பலரை உயிரோடவும் சில பேர் இறந்தும் பிடிக்கப்படுறார்கள். அதோட சம்பந்தப்பட்ட குழு அவர்களை பிடித்த பொழுது அவர்களிடமிருந்து சில ஆயுதங்கள் கைப்பற்றப்படுகின்றது. அந்த ஆயுதம் இந்த விடுதலை புலி உறுப்பினர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்ற போலீசாரினுடைய ஆயுதம். சரியா? அப்ப இவர்கள் எப்படி இந்த புலனாய்வு பிரிவினர் இந்த குற்றச்சாட்டுகளை கண்டுபிடித்து இது விடுதலை புலி உறுப்பினர்கள் செய்தார்கள் என்று அன்று அந்த குற்றச்சாட்டை அவர்கள் மீது திணித்தார்கள் என்பது இலங்கையினுடைய அந்த குற்ற விசாரணை எப்படி இடம்பெறுகின்றது, இலங்கையில் அரசியல் கைதிகள் எப்படி உருவானார்கள், இலங்கை எப்படி செயற்படுகின்றது என்ற ஒரு சிறந்த உதாரணம். அந்த நேரங்களில் நாங்கள் அவற்றுக்கு நீதி கேட்க கூட பயந்து கொண்டிருந்தோம். அடே, போலீசாரை கொலை செய்து விட்டார்கள், குற்ற புலனாய்வு பிரிவினர் சகல ஆதாரங்களும் இருக்கின்றது, இவர்கள் தான் என்று கூறுகின்றார்கள். இதன் பிற்பாடு நாங்கள் என்ன அதில் என்னத்தை போய் சொல்றது? இப்படி ஒரு சிக்கல் இருக்கு. இது ஆயுதத்தை கைப்பற்றின பிறகுதான் இவர்கள் கண்டுபிடிக்கின்றார்கள். அதில் ஒருவர் கூறுகின்றார், நாங்கள்தான் அந்த சஹரான் குழுவை சேர்ந்த ஒருவர் கூறுகின்றார், நாங்கள் தான் அந்த போலீசாரை கொன்றோம். இதன் பிற்பாடு இந்த அப்பாவிகள் 1.5-2 வருடங்கள் சிறையிலிருந்து விடுதலையாகின்றார்கள். எனவே இப்பொழுது நீங்கள் கூறிய இந்த ஆயுத கதைக்கு வருகின்றேன். எனவே இப்படி அதன் பின்னர் இந்த குறிப்பிட்ட ஜலீல் என்கின்ற நபர் அதில் கடமையாற்றிய ஒரு கான்ஸ்டபிள், அவர் புலனாய்வு பிரிவிலே அடியில் இருக்கக்கூடிய ஒருவர். அவர் இந்த விசாரணையை திசை திருப்பி இருக்கக்கூடும் என்ற பெயரில் அவரை இன்று கைது செய்திருக்கின்றார்கள் பயங்கரவாத தடை சட்டத்தில். ஆனால் இந்த விசாரணையை முடிவுறுத்தி விடுதலை புலி முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்கள் தான் இதனை செய்தார்கள் என்று குற்றம் சாட்டியவர்கள் எல்லாம் கொழும்பிலிருந்து வந்த இந்த புலனாய்வு பிரிவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பதவிகளில் இருக்கக்கூடிய நபர்கள், அவர்கள் யாரும் கைது செய்யப்படவில்லை. ஒரு முஸ்லீம் நபர் மட்டும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதன் அடிப்படை என்னவென்றால், இங்கு பயங்கரவாதம் என்கின்ற பிரயோகம் tamil முஸ்லிம் மக்களுக்கு மட்டும் பயன்படுத்தப்படுகின்றது. இந்த விடயத்தை நான் ஏன் கூறுகின்றேன் என்றால், இப்பொழுது நீங்கள் இந்த தென்னிலங்கையில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் ஆயுதத்தோடு, பின்னர் அவர் காட்டியதாக வவுனியாவில் ஒரு 22 வயது இளைஞன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பாக நாங்கள் உடனடியாக இந்த முடிவையும் எடுக்க முடியாது. அதாவது அவர்கள் ஆயுதத்தை வைத்திருந்தார்கள் என்பது
ஆயுதங்களோடு போதை மாத்திரைகளும் பயன்படுத்தி மறைத்து வைத்திருந்ததாக சொல்லப்படுகிறது.
அப்படி என்றால் முதலில் முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்கள் என்பவர்கள் 2009க்கு பின்னர் சாதாரண மனிதர்களாக இங்கு புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு அவர்கள் சமூகத்தோடு விடப்பட்டு விட்டார்கள். அவர்களுடைய நோக்கம் விடுதலை புலிகளினுடைய நோக்கத்தை ஒத்ததாக இல்லாவிட்டால் அவர்களை நாங்கள் முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்கள் என்று கூறுவது தவறு. இங்கு இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் ஒருவர் உங்களுக்கு தெரியும், முன்னாள் அமைச்சர் ஒருவர் ஆயுதம் வைத்திருந்ததாக கைது செய்யப்பட்டார். அவருக்கும் நேற்று கைது செய்யப்பட்டவருக்கும் என்ன வேறுபாடு இருக்க முடியும்?
இவர்கள் ஆயுதத்தை வைத்திருப்பதற்கான நோக்கம் என்ன என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். முதலில் உண்மையில் விடுதலை புலிகள் வைத்திருந்த ஆயுதத்தின் அதே நோக்கத்திலே இவர் வைத்திருக்கின்றார். இவர் வந்து ஒரு நாட்டை பிரிப்பதற்கான ஒரு போருக்கு தயாராகின்றாரா? இல்லை. அவர் சில வேளைகளில் அந்த உண்மையில் அந்த ஆயுதம் வைத்திருந்தால் அவர் சில வேளைகளில் பாதாள குழு ஒன்றில் இணைந்து செயற்படக்கூடிய ஒருவராக இருந்திருக்கலாம், அவர்களுக்கு ஆயுதத்தை பரிமாற்றக்கூடிய ஒருவராக இருந்திருக்கலாம், அவர்கள் கொடுத்திருக்கலாம், போதைப் பொருள் விற்பவராக இருந்திருக்கலாம், அல்லது இது எதுவும் இல்லாமல் தவறுதலாக ஒரு இடத்தில் அந்த ஆயுதம் இருந்த இடத்தில் அவர் நின்று அதை பிடித்திருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு கட்டுக்கதையாக கூட இருக்கலாம், உங்களுக்கு தெரியாது. நாங்கள் இதை தொடர்பாக பாரிய ஆராய்ச்சிகளை செய்ய வேண்டும். ஏனென்றால் கடந்த காலத்தில் இப்படி போலியான கைதுகள் நிறையவே இடம்பெற்றிருக்கின்றது. இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்த வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்தில் இருக்கின்றது. கிட்டத்தட்ட 20 பேர் அளவிலே இந்த அரசாங்கம் வந்த பிற்பாடு கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். சொகைல் என்கின்ற நபர் 9 மாதம் தடுத்து வைக்கப்பட்டு கடந்த வாரம் அவர் எந்த குற்றமும் புரியாதவர் என்று விடுதலையாகி இருக்கின்றார். எனவே இவர்களுடைய கைதுகளை நாங்கள் அவர்கள் சொல்கின்ற கதைகளை வைத்து நம்ப முடியாது என்கின்ற விடயத்தை நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றேன். ஏனென்றால் இது கடந்த கால வரலாறுகள் எங்களுக்கு பாடமாக இருக்கின்றது. எனவே இதில் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். மற்றது, விடுதலை புலி உறுப்பினர்கள் அல்லது அவர்களுடைய ஆயுதம் என்று கூறுவதெல்லாம் வடகிழக்கிலே மேலும் இந்த அடக்குமுறைகளை வைத்திருப்பதற்கும், இராணுவத்தை வெளியேற்றாமல் வைத்திருப்பதற்கும், இடங்களை விடுவிக்காமல் வைத்திருப்பதற்குமான ஒரு சாதகமான விடயமாக பயன்படுத்தப்படக்கூடும் என்கின்ற அச்சம் எங்களுக்கு இருக்கின்றது. எனவே அவர்கள் அந்த பிரயோகத்தை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி தென்னிலங்கையில் தொடர்ச்சியாக பாதாள குழு உறுப்பினர்கள் ஆயுதங்களோடு திரிந்து சுட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள், அவர்கள் எல்லாம் பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்படுவதில்லை, அல்லது அவர்களை நாங்கள் பயங்கரவாதிகள் என்று சொல்வதில்லை. பாதாள உலகம் சில வேளைகளில் யாராவது ஒரு tamil பாதாள குழு உறுப்பினர் இருக்கலாம். அவரை கொண்டு இனப்பிரச்சனைக்குள் கலப்பதால் இங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு பாரிய அச்சுறுத்தல் ஏற்படும். இவர்களுடைய எந்த பிரச்சனையும் இவர்கள் தீர்த்து வைக்க மாட்டார்கள் என்கின்ற விடயத்தை நான் கூறிக்கொள்கின்றேன்.
குறிப்பாக எதிர்வருகின்ற செப்டம்பர் மாதத்திற்கு முன்பதாக பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் தொடர்பாக பார்க்கிற போது கடந்த காலங்களில் எதிர்க்கட்சியாக இருந்தபோது மிக மோசமான ஒரு சட்டம் இது, இதனை நீக்க வேண்டும் என்று சொல்லி தொடர்ச்சியாக குரல் கொடுத்தவர்கள். ஆனால் இப்போது அவர்கள் 9 மாதங்கள் கடந்தும் அதனை நீக்குவதற்கு தயாரில்லை என்கிற போது இந்த ஜெனீவா கூட்டத்தொடரை மையப்படுத்தி நாங்கள் அதனை நீக்குவோம் என்கிறார்கள். இது எந்த அளவுக்கு நம்பக்கூடிய விடயம்?
எப்போ இவர்கள் நீக்குவோம் என்று சொன்னார்கள் என்றால், ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஒரு குழு இங்கு வருகை தந்திருந்தது. GSP தொடர்பாக தீர்மானிக்கின்ற ஒரு குழு. GSP வரிச்சலுகை பற்றி உங்களுக்கு தெரியும். எங்களுடைய ஆடை உற்பத்திக்காக கிடைக்கின்ற வரிச்சலுகை, அந்த வரிச்சலுகை இல்லாவிட்டால் எங்களுடைய ஆடை உற்பத்திகளை நாங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தில் விற்பதற்கு எங்களுக்கு பாரிய சவால் ஒன்று இருக்கும். எனவே அந்த வரிச்சலுகை தொடர்பாக வந்த குழுவிடம் நான் நேரடியாக ஒரு கடிதத்தை கையெழுத்திருந்தேன். பயங்கரவாத தடை சட்டம் இவர்கள் இன்னும் நீக்கவில்லை என்று. அவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குமாறு தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள்.
பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்காத விடத்தை நீங்கள் இந்த GSP சலுகையை இலங்கைக்கு வழங்கக்கூடாது என்கின்ற ஒரு அழுத்தத்தை நாங்கள் வழங்கியிருந்தோம். மனோ கணேசன் அவர்கள் என்னுடைய கடிதத்தை நேரடியாக என்னுடைய பெயரிலே கையளித்து அவர்களுக்கு அதனை விளங்கப்படுத்தியிருந்தார். பின்னர் அது ஊடகங்களில் வந்தது. அவர்களும் இது தொடர்பாக அறிந்திருக்கின்றார்கள். அவர்களும் அடுத்த நாள் ஒரு ஊடகத்திடம் பேசும் பொழுது அல்லது ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபடும் பொழுது பயங்கரவாத தடை சட்டம் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது என்பதை அழுத்தமாக சொல்லியிருந்தார்கள். அதன் அடுத்த நாள் அவர்கள் இலங்கை அரசை சந்தித்து பேசும் பொழுது இவர்கள் இந்த அழுத்தத்திற்கு பயந்து, இவ்வளவு நாள் இந்த எங்களை போன்றவர்கள் அல்லது வேறு வேறு இடங்களால் வந்த அழுத்தங்களுக்கு பயந்து செப்டம்பர் மாதம் இதனை நாங்கள் நீக்குகின்றோம் என்று ஒரு விடயத்தை குறிப்பிட்டார். இது குறிப்பிட்டது மட்டுமல்லாமல் இந்த பயங்கரவாத தடை சட்டத்திற்கு என்னென்ன விடயங்களை மாற்றலாம் அல்லது எப்படி இதை வேறு வடிவத்தை பெறலாம் என்பது தொடர்பாக மக்களிடம் ஆலோசனை கேட்கின்றோம் என்று ஒரு விடயத்தை செய்தார்கள், இழுத்தடிப்பதற்காக. அப்போ நாங்கள் எங்களுடைய மக்கள் பேரவை என்கின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது, அதன் சார்பாக நேரடியாக நீதி அமைச்சரை சென்று சந்தித்து அவரிடம் அவங்களுடைய கடந்த கால அவர்களுடைய நிலைப்பாடையும் எடுத்துக்கூறி எங்களுடைய நிலைப்பாடையும் எடுத்துக்கூறி எந்தவித அடக்குமுறை சட்டங்களுக்கும் நாங்கள் தயாராக இல்லை, எந்த அடக்குமுறை சட்டமும் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, அனைத்து அடக்குமுறை சட்டங்களையும் நீக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை அவருக்கு அறுதியாக உறுதியாக கூறிவிட்டு தான் வந்திருக்கின்றோம். குறிப்பாக நீங்கள் கேட்ட கேள்வி, NPPயினர் கடந்த காலங்களில் இந்த சட்டத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். எத்தனையோ JVP உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றனர்.
நிச்சயமாக இந்த விவகாரத்திலே குறிப்பிட்டு சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் tamilar தரப்புக்கும் சரி இப்படியான சட்டங்களுக்கும் சரி ஒரு தீர்வை வழங்குகிற அரச தரப்பாக இருந்தால் அது NPP ஆக அல்லது இந்த JVP ஆகத்தான் இருக்க முடியும். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு அந்த வழிகள் நிச்சயமாக தெரியும்.
தெரியும்,
அதை தாண்டி இலங்கையினுடைய கடந்த கால ஆட்சியாளர்களை பற்றி உங்களுக்கு தெரியும். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய ஆட்சியாளர்களும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஆட்சியாளர்களும் எப்படி செயற்பட்டார்கள் என்று சொல்லி 2 முறை பயங்கரவாத அமைப்பு என்று சொல்லி தடை செய்யப்பட்டவர்கள், அந்த வழிகளை நன்கு உணர்ந்தவர்கள், அவர்களுடைய தோழர்கள் கொன்று புதைக்கப்பட்டார்கள். ஆனால் இவர்களே இந்த விவகாரத்தில் இழுத்தடிப்பு செய்வார்களாக இருந்தால் இன்னும் ஒரு தரப்பு எங்களுக்கு அதனை தருமா?
நிச்சயமாக அது ஒரு கேள்விக்குறிதான். ஏனென்றால் NPP அல்லது JVP போன்ற ஒரு அமைப்பு ஒரு ஆயுத போராட்டத்தில் இருந்து அரசியலுக்குள் குதித்தவர்கள் தங்களை தீவிரவாதிகள் என சித்தரித்து கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டு சித்திரவதை செய்து பட்டலந்த போன்ற வதை முகாம்களை எல்லாம் அனுபவித்து எத்தனையோ பேரை அரசியல் கைதிகளாக இழந்து இன்றும் கார்த்திகை வீரர்கள் என்று அவர்கள் கொண்டாடுகின்றார்கள் தங்களுடைய ஆயுத குழுக்களில் இருந்த வீரர்களை. எனவே இப்படியான சூழ்நிலைகளை சந்தித்த ஒரு இயக்கம் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யவில்லை, மாறாக தங்களை அடக்குமுறை செய்த பயங்கரவாத தடை சட்டத்தை இன்று வரை நீக்கவில்லை என்பது மிகவும் ஒரு பாரதூரமான விடயம். ஏனென்றால் NPP அல்லது JVP போன்ற ஒரு ஆயுத போராட்டத்தில் தாங்கள் கண்ட அனுபவங்கள், அடக்குமுறை அரசுகளுக்கு எதிராக அவர்களுடைய கொதித்தெழுந்த தன்மைகள், அவர்கள் தங்களுடைய தோழர்களை இழந்தமை, கடத்தப்பட்டமை, காணாமலாக்கப்பட்டமை, இப்படி tamil மக்களுக்கு நிகரான பிரச்சனைகளை சந்தித்தவர்கள். இலங்கை அரசினுடைய மோசமான தீவிரவாதத்தை எதிர்கொண்ட ஒரு தரப்பு இவ்வளவு தூரம் tamil மக்களுடைய பிரச்சனைகளில் இழுத்தடிப்பை செய்யக்கூடாது.
அதற்காக அவர்களுக்கு அனைத்து அதிகாரங்களும் இருக்கின்றது. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி, 3-2 பெரும்பான்மை, இவ்வளத்தையும் வைத்துக்கொண்டு இவர்கள் யாருக்காக காத்திருக்கின்றார்கள்? சில முடிவுகளை காத்திரமாக இவர்கள் எடுக்க வேண்டும். ஏனென்றால் அன்று இலங்கை அரசாங்கத்தால் தீவிரவாதிகள் என்று முத்திரை குத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டவர்களை எல்லாம் ஜேவிபியினர் அரசியல் கைதிகள் என்றுதான் குறிப்பிட்டிருந்தார்கள். எங்களுக்கும் அதே சூழ்நிலை தான். இன்று 30 வருடங்களாக சிறையில் வாடுகின்ற சகோதரர்களை இவர்கள் இங்கு அனுப்ப வேண்டும். அதுக்கு பிறகு சகோதரத்துவத்தை இவர்கள் பேச வேண்டும். இவற்றையெல்லாம் செய்யாமல் இருக்கின்றதான் இங்கு இருக்கின்ற பிரச்சனையாக நான் பார்க்கிறேன்.
நிச்சயமாக இந்த விவகாரத்தை நேற்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நாடாளுமன்றத்தில் கூட குறிப்பிட்டிருந்தார். இப்போது பயங்கரவாத அமைப்பு என்று சொல்லி தீவிரவாத அமைப்பு என்று சொன்ன ஒரு அமைப்பினுடைய அரசியலாளர் தான் இப்போது ஜனாதிபதியாக இருக்கிறார். நாங்கள் பயங்கரவாதிகளாக, நாங்கள் தீவிரவாதிகளாக என்ற ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கான பதில் யாரிடமும் இல்லை.